ஆண்டாள் கோவில் அர்த்த மண்டபத்தில் அர்ச்சகர், பரிசாரகர், மடாதிபதிகளுக்கு மட்டுமே அனுமதி அறநிலையத்துறை விளக்கம். தெற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 2 நாட்களில் வலுப்பெறும் என சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். பொதுமக்கள் நீர்நிலைகளில் குப்பைகள், கழிவுகளை கொட்டுவதை தவிர்க்க வேண்டுமென நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வேண்டுகோள். மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 113 நாட்களுக்கு பிறகு 118 அடியாக உயர்வு. விரைவில் முழு கொள்ளளவை எட்டுமென எதிர்பார்ப்பு. திருச்சியில் நாக்கை இரண்டாக வெட்டிவிடும் செயலை செய்து வந்த பச்சை குத்தும் கடை உரிமையாளர் ஹரிஹரன் மற்றும் ஊழியர் ஜெயராமன் கைது. கேரள மாநிலம் அச்சன்கோவில் ஐயப்பன் கோவிலில் மண்டல மகோற்சவ திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். இடப்பிரச்சனையில் மிரட்டும் நபர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பெண் ஒருவர் நஞ்சருந்தி வந்ததால் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் லாடவரத்தில் பால் கொள்முதல் நிலையம் கட்ட நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டை ஆட்டுச்சந்தையில் வழக்கத்தை விட விற்பனை மிகவும் மந்தமாக நடைபெற்றதால் விவசாயிகள் ஏமாற்றம். வேலூர் அருகே தம்பியுடன் இருசக்கர ஊர்தியில் சென்றபோது தவறி விழுந்த இளம்பெண் தண்ணீர் சுமையுந்தின் சக்கரத்தில் சிக்கி உயிரிழப்பு.